இந்த வீடியோ பார்க்குற சொந்தங்களே, பந்தங்களே, உறவுகளே எல்லாருக்கும் வணக்கம். என்னடா குரட்டில் என்னமோ போட்டு அடக்கி வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மண்ணாங்கட்டி மாரியம்மன் தான் போட்டிருக்கு. ஒரு கன்னத்தோட காதோட அப்படி நல்லா வீங்கியிருக்கு பாருங்களேன். இதை வந்து பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நிணநீர் முடிச்சிருக்குல்ல, அங்கே இருக்க வீக்கம் தான். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபைவ் டேஸில் சரியாயிரும். அம்மா போட்டவங்களுக்கு கழுத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தங்க செயின் போட்டு விட்டாலும் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. வெயில் அதிகமாக அடிச்சிச்சுனாவே குழந்தைங்களுக்கு வந்து அம்மா போடும். அம்மா போட்ட உடனே வேப்பந்தழையை ஒழிச்சிட்டு வந்து நம்ம வீட்டு வாசப்படியில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லது கெட்டதுன்னு நம்ம வீட்டுக்கு யாரும் வரவும் மாட்டாங்க, நம்மளும் யார் வீட்டுக்கும் போகக்கூடாது ஒரு அஞ்சு நாளைக்கு. அந்த பையனுக்கு வந்து தனி ரூம் கொடுத்துருங்க. இல்லைனா ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அந்த பையன் இருக்கிற ரூமில் வந்து வேப்பந்தழையில தான் கூட்டணும், விளக்கமாறு போட்டு கூட்டக்கூடாது, பாயில் படுக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் குழந்தைங்களோட சேர்த்து மூணு பேர் தான் இருக்கோம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அதனால் மண்ணாங்கட்டி மாதிரி ஒத்த மாதிரி ஆயி முத்து மாதிரி ஆயின்னு சொல்லி எல்லா அம்மாவையும் கண்டுபிடிச்சிட்றாங்க. எங்களுக்கு தெரியல என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்கள போய் கேட்டுக்கோங்க. எனக்கும் சரியாக தெரில, நானே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் வந்து அம்மா அப்படிங்கிறதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். இல்லை நம்ம ஊரில் யாராவது வயசானவங்க இருப்பாங்கள்ல, அவங்கள பாட்டியெல்லாம் கூப்பிட்டு வந்து காமிச்சோம்னா அவங்க அம்மாவா அம்மா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காலைல எச்சி தட்டிலலாம் சாப்பிடக்கூடாது, இலையில போட்டு சாப்பாடு வச்சுருங்க. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுங்க. முக்கியமாக கடுகு தாளிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ், அதாவது கருவாட்டு குழம்பு கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் மாரியம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும், சீக்கிரமாக இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மேலே இறங்கு பொழுதில் வேப்பந்தழையவும் பச்சை மஞ்சளையும் எடுத்து வந்து மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். வந்து நல்லா அம்மியில் பட்டாட்டம் அரைக்கணும், நல்லா பட்டாட்டம் அரைக்கணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அரைச்சிட்டு எங்கன்னா அம்மா போட்டிருக்கோம், தம்பிக்கு வந்து கன்னத்தில் போட்டிருக்கிறதுனால கன்னத்தில் அப்படியே பத்து மாதிரி மேலேருந்து கீழமாக போடணும். வேப்பந்தழையும் மஞ்சத்தூளும் வந்து கிருமி நாசினி, இதனால் வந்து எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ உடம்பெல்லாம் வந்து ஒத்தம்மா சொரியம்மா அரியம்மா அதெல்லாம் போட்டிருக்கு அப்படிங்கிறப்ப வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் அந்த மஞ்சளும் வேப்பங்கொழுந்தும் வந்து தடுக்கும். அதுக்கு தான் வந்து இதை அரைச்சி வறுத்து போடுறோம். இதை வந்து இறங்கு பொழுதுல தான் போடணும். நம்ம அம்மா டவுட்டாக இருக்கும், அம்மான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா பிள்ளைங்களுக்கு வந்து நிறையா வந்து அதிகமாக அம்மா போட்டுரும். பயப்பட வேணாம். மண்ணாங்கட்டி மாரியம்மனுக்குலாம் வந்து ஊசியே போடுவாங்க. நீங்கள் வந்து ஊசி போட்டுடலாம். தம்பிக்கு வந்து ரொம்ப அம்மா போடலை, மேக்ஸிமம் அவனால் தாங்கிக்க முடிகிற அளவுக்கு இருந்துச்சு. சில பேருக்கு வந்து வாய் எச்சி முழுங்க முடியல, வாய் வலிக்குது, தலையை வலிக்குது, அது மாதிரி இருந்துச்சுன்னா ஊசி போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அம்மாவுக்கு ஊசி போடுவாங்க. குழந்தைங்கள வந்து அந்த பத்தினியை அரைச்சி தடவுனதுக்கப்புறம் வெளியில் போகக்கூடாது. இந்த காக்கா குருவி இதோட நிழல்லாம் படக்கூடாது. அது மாதிரி பட்டுச்சுன்னா நிழல் சாஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் தனி ரூமுக்குள்ளே இருங்க. தனி ரூம் இல்லாதவங்க ஒரே வீட்டில் இருக்கலாம். குழந்தைங்க வந்து விளையாட்டு பிள்ளை தானே, அதனால் விளாண்டுட்டு மாரியை இறங்கிரும். திரும்ப அடுத்த நாள் க கண்டினியூஸாக ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து ஃபைவ் டேஸுமே நம்ம அரைச்சி போடணும். போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து சரியாயிரும். இந்த அரைச்சதுக்கப்புறம் இருக்கிற தண்ணியை வந்து வீட்டுக்குள்ளே நம்ம எங்கெங்கே தங்கியிருக்கோமோ அந்த ரூமில் வந்து தெளிச்சு விட்டுட்டு அப்படியே கூட்டி விட்டுடலாம். இதுவும் நல்ல கிருமி நாசினி தான். எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், அந்த பத்தினியை வந்து நல்லா ரூம் ஃபுல்லாக அப்படியே தெளிச்சு விட்டு ஃபேன் போட்டு விட்டோம்னா சூப்பராக காஞ்சிரும். வீடும் நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து வீக்கம் வடிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் கழித்து த தண்ணி விடுங்க. இப்போ வந்து ஒரு எனக்கு ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வந்து வீக்கம் வடிஞ்சிருக்குது.
அஞ்சு நாளில் தண்ணி விடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அஞ்சாவது நாள் நம்ம தண்ணி விட்டாலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாளைக்கு வந்து அந்த பத்தினி வேப்பந்தழையும் மஞ்சளையும் அரைச்சி அந்த கன்னத்தில் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபோர் டேஸு. ஃபிஃப்த்து டே வந்து தண்ணி தலைக்கு ஊற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ரொட்டீன் ஒர்க்கு அதே மாதிரி அரைச்சி வச்சாச்சு. அந்த பத்தினியும் தடவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே வீக்கம் வடிஞ்சிருச்சு சூப்பராக. இதே அரியம்மா ஒத்தாம்மாவாக இருந்தால் ஏழு நாள் ஒம்பது நாள் கூட ஆகும். பயப்படாமல் வெயிட் பண்ணி சரியாக விட்டே தண்ணி விடுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அதிகமாக செஞ்சு கொடுங்க. என் பையனுக்கு வந்து கருப்பட்டி பொங்கலும் கருப்பட்டி பலகாரமும் கேட்டேன், அதனால் அதையும் சுட்டு வச்சுட்டேன் நான். அம்மா போட்டிருக்கவங்க வந்து அந்த தண்ணி விடுற வரைக்கும் குளிக்கக்கூடாது, கண்ணாடி பார்க்கக்கூடாது, தலை சீவக்கூடாது, பவுடர் அடிக்கக்கூடாது. தண்ணி விட்ற அன்னைக்கு ஒரு குடத்துல வந்து மஞ்சளையும் வேப்பந்தழையும் போட்டு நல்லா வெயிலில் வந்து காய வச்சிடணும், மூடி வச்சு. அந்த தண்ணி விட்ற அன்னைக்கு வீடு வாசல் அடுப்பு கிடுப்பு எல்லாம் மொழுவி கோலமும் போட்டு வச்சிடணும். அம்மா போட்டிருக்கப்ப நம்ம கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போகக்கூடாது. ஆனால் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலில் போயிட்டு தீர்த்தம் கொடுப்பாங்க. அங்கே போய் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து குடிக்கலாம், வீடு முழுக்க தெளித்து விடலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி விடலாம் அப்படிங்கிறதுக்காக வீடெல்லாம் கழுவிட்டேன். ஒரு நாலரை மணிக்கு மேலே வந்து ஒரு இளங் இறங்கு பொழுதுல தான் தம்பிக்கு வந்து அந்த தண்ணி சூடாகி அப்புறம் குளிர்ந்துருக்கும். அது மாதிரி நிலமையில தான் நம்ம வந்து தண்ணி விடணும். அன்னகுண்டாவில் ஊற்றி சோப்பு போடக்கூடாது, குழந்தைக்கு தேய்ச்சி அழுக்கு தேய்ச்சும் குளிப்பாட்டக்கூடாது. தலைக்கு தான் ஊற்றணும். குளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் பருத்தி கொட்டையும் ஊற வச்சு அதை அரைச்சி கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு குளிர்ச்சி ரொம்ப நல்லது. இது வந்து ஃபஸ்ட்டு நாள் இதே மாதிரி பண்ணிவிட்டு திரும்ப அடுத்த ரெண்டு நாளைக்கும் இதே மாதிரி பண்ணிடணும். மூணு நாள் மூணு தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் வீட்டை விட்டு வெளியே குழந்தைங்கள வந்து வெளியே அனுப்பணும். நம்மளுமே வெளியில் போகணும். மூணு தண்ணி விட்டதுக்கப்புறம் எல்லா கோயிலுக்கும் போகலாம். எப்போதும் போல் சோப் போட்டு குளிச்சுக்கலாம். நமக்கு அம்மா போட்டிருக்குன்னு நம்ம அம்மா வீட்டிலேருந்து மாமா மச்சான் இவங்கெல்லாம் வந்து வரக்கூடாது, விருந்தாளிங்க வரவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தண்ணி விட்டோன்னே நம்ம வீட்டில் வந்து சொருவி வச்சுருப்போம்ல வேப்பந்தழை, அந்த வேப்பந்தழையை எடுத்து ஃபுல்லாக தலையை சுற்றி கொண்டு போய் ஆற்றுல குளித்ததுக்கப்புறம் விட்டுட்டு வருவாங்க. இப்போ ஆறு குளம் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறனால வீட்டிலையே சுற்றி போய் குப்பையில் போட்டுடலாம்.
வேப்பந்தழை வதங்குற மாதிரி நமக்கு அம்மாவும் சரியாயிரும் அப்படிங்கிறது ஐதீகம்.
மூணு தண்ணி விட்டதுக்கப்புறம் வீட்டில் வந்து விளக்கு கொளுத்தி வச்சு சாமி கும்பிடலாம். அவ்வளோதான். இதான் அம்மா போடுறது. சில பேருக்கு அம்மா இறங்கலை, பாஞ்சு நாள் ஒரு மாதம் இருக்குது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலில் போய் தங்கி இருந்து கூட பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பக்கத்தில் நிழல் சாஞ்சிருக்கு அப்படின்னா புலியூரில் போய் கோயிலில் தனியாக இருந்து தங்கி அதுக்கப்புறம் அம்மா போட்டு இறங்குனதுக்கப்புறம் தான் வருவாங்க. இப்போ தம்பிக்கு வந்து மூணு தண்ணியுமே விட்டாச்சு பாருங்கள், நார்மல் ஆகிட்டான். அடுத்து சமயபுரம் போய் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்படி தான் அம்மா போட்டால் பராமரிப்பு பண்ணணும் அப்படிங்கிறது எங்கள் ஊர் பழக்கத்தை சொல்லியிருக்கேன். இதில் என்ன மாறுபாடு இருக்குங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.